ஏய் அப்படிங்கிற அம்மா அப்படின்னு கை கட்டி நிற்கிறான். இந்த பக்கம் அந்த பொண்ணு ஹீரோயின் போகும் ஓ அப்படிங்கிற. காலையில ஒரு ஏழு மணிக்கு தூங்காம முழிச்சிட்டே இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். எப்ப ஏழு மணி டங்குன்னு பெல் அடிக்கும், எந்திரிச்சு, அதாவது குளிச்சிருக்க மாட்டாரு, பல்லு விளக்க மாட்டாரு, எதுவும். அறுபத்தஞ்சுல ஒரு பிரச்சனை தான். இதை பத்தி மையமா தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அதுக்கு தைரியமா sivakarthikeyan நடிக்க வந்துட்டாரு, ஏன் இந்த தைரியம் சூர்யாக்கு இல்ல? சரி, ஒரு ஸ்டேஜுக்கு மேல சினிமாவுடைய கேவலங்கள்லாம் பொறுக்க முடியாம அவர் சினிமாவே வேண்டாம், இனிமேல் நடிக்கவே வேணாம்னு ஒதுங்கிட்டாரு. அவர்லாம் நல்ல ஆர்டிஸ்ட். jayam ரவி பத்தி பேசவா, ரவி மோகனை பத்தி பேசவா?
ரெண்டு பேர்ல யாரை பத்தி வேணாலும் பேசுறேன்.
ரெண்டு பேரும் வேற வேற ஆள் மாதிரி தெரியுது.
சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டைட்டில் டீசர் sivakarthikeyan அவருடைய யாருமே எதிர்பார்க்கல பராசக்தி அப்படிங்கிற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைட்டிலோட வந்திருக்கு. இன்னொரு பக்கம் சார், இதுக்கு முன்னாடி இந்த புறநானூரே நல்லா தானே சார் இருக்கு, எதுக்கு திரும்ப பழைய படத்தோட டைட்டில் டீசர் கொண்டு வாங்கன்னு இது ஒரு பிரச்சனை. விஜய் ஆண்டனி அதுக்குள்ள இதுக்குள்ள புகுந்து நான் இதுக்கு முன்னாடியே பதிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இவர் வேற குறுக்க வந்திருக்காரு. இதை நீங்க பார்க்கும்போது என்னதான் தோணுது உங்களுக்கு?
அதாவது என்னோட கருத்து என்னன்னா சார், ப பராசக்திங்கிற படம் இருக்கு பார்த்தீங்களா, அது உண்மையிலுமே பவர்ஃபுல் டைட்டில் நீங்க சொன்னீங்க, பவர்ஃபுல் டைட்டில் தான். அதாவது அந்த காலத்துல வந்து சிவாஜி கணேசன் நடிச்சு பராசக்திங்கிற படம்னாலேயே வந்து கோர்ட் சீன் தான் ஞாபகம் வரும். பரபரப்பா அந்த காலத்துல ஓடுன பரபரப்பா பேசப்பட்ட கலைஞர் ஐயாவோட வசனத்துல ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்கும். புரியுது அவங்களுக்கு? தியேட்டர்லாம் விசில் கிளாப்ஸ் அப்படி இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான டைலாக்கு. அது வந்து ஒரு சூப்பர் படம். அதாவது அந்த காலத்தாலும் அடிக்க அழிக்க முடியாத படம் வந்து பராசக்தி. ஓகேவா? அந்த படத்தினுடைய டைட்டில இந்த படத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் என்ன புது டைட்டிலே இல்லையா? புது டைட்டிலே கிடையாதா? எதுவுமே புதுசா யோசிச்சு வைக்க முடியாதா? கிரியேட்டிவிட்டியே செத்து போச்சா? யாருக்குமே புதுசா யோசனை கிடையாதா? பராசக்திங்கிற டைட்டில் எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை சுத்தி ஒரு நாலு நாளா விவாதம் போயிட்டு இருக்கு. நேற்றுக்கு வந்ததுல இருந்து பராசக்தி பராசக்தி பராசக்தி, என்ன பராசக்தி? நான் கேட்கிறேன், என்ன பராசக்தி? பராசக்திங்கிற டைட்டில் பழைய டைட்டில் தானே. இப்ப sivakarthikeyan அந்த பழைய டைட்டில் நடிக்கிறாரு, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. பராசக்தி பவர்ஃபுல்லா வந்துருச்சு, பவர்ஃபுல்லா இருக்கு, அவர் அப்படி நடந்து வர்றாரு, அவர் இப்படி பண்றாரு, அப்படி அப்படியே சுண்டிக்கிட்டு வர்றாரு, என்னென்னமோ சொல்றீங்களே. இந்த சுண்டிக்கிட்டு வர்றதெல்லாம் விஜய் பண்ணலையா, அஜித் பண்ணலையா, ரஜினி பண்ணலையா, கமல் பண்ணலையா, யார் பண்ணல? என்ன புதுசா sivakarthikeyan அதுல பண்ணிட்டாரு? நல்லா இருக்குங்கிறது வேற விஷயம், நல்லா இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணிட்ட மாதிரி வந்து ரெண்டு நாளா பரபரப்பை கிரியேட் பண்றீங்களே, ஒரு நெருப்பை கொளுத்தி போடுறீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஒரு டைட்டில் கூட புதுசா வைக்க முடியல. பழைய படம் பராசக்தி, அதை கொண்டு வந்து திரும்பி பராசக்தின்னு வச்சிருக்கீங்க. அதுல போட்டி வேற. விஜய் ஆண்டனி இன்னைக்கு காலையில வந்து, அதாவது இன்னைக்கு இல்லை, நேத்தி காலையில வந்து parasakthi title வந்து நாலு மணிக்கு வருதுன்னா, இவர் வந்து காலையில ஒரு ஏழு மணிக்கு தூங்காம முழிச்சிட்டே இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். எப்ப ஏழு மணி டங்குன்னு பெல் அடிக்கும், எந்திரிச்சு, அதாவது குளிச்சிருக்க மாட்டாரு, பல்லு விளக்க மாட்டாரு, எதுவும் பண்ணிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். டக்குன்னு வந்து நானும் பராசக்தி எடுக்கிறேன்ட்டாரு. புரியுது அவங்களுக்கு?
ஏன் அவ்வளவு அவசரம்? ஏன் இது? அதாவது ஆல்ரெடி வந்த டைட்டில் பராசக்தி, புது டைட்டிலும் கிடையாது. இந்த நல்ல டைட்டில், நல்ல படம், அந்த காலத்துல பேசப்பட்ட அந்த பழைய படம், அதனுடைய வீரியத்தை இன்னைக்கு இதுல கொடுப்பாங்களாங்கிற சந்தேகமா இருக்கு. சி சிவாஜி கணேசனோட நடிப்பு எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான நடிப்பு, அதாவது வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா நடிச்சிருப்பார் அந்த படத்துல. கலைஞர் ஐயாவோட வசனம் எவ்வளவு பவர்ஃபுல்லான வசனம். ஏவிஎம் நிறுவனம் தயாரிச்ச அந்த படம் எல்லாத்துட்டையும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டாங்க. இவர் கலைஞர் ஐயா வீட்லயும் அவங்க சம்பந்தப்பட்டவங்ககிட்ட வாங்கிட்டாங்க, சிவாஜி கணேசன் சார் வீட்லயும் சம்பந்தப்பட்டவங்ககிட்ட வாங்கிட்டாங்க, ஏவிஎம் நிறுவனத்திலையும் பாலசுப்ரமணியன் ப்ரொடியூசர் அவருடைய வாரிசு, செட்டியாரோட வாரிசு, அவர்கிட்டையும் வாங்கிட்டாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன், இந்த படத்துக்கு போட்டி வேற, அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அவர் வந்து என்ன சொல்றாரு, தமிழ்ல வந்து அவர் பராசக்தின்னு எடுக்க முடியாது, அவர் வந்து தெலுங்கு பராசக்தி நான் தான் எடுப்பேன், ஹிந்தி பராசக்தி நான் தான் எடுப்பேன், என்னோட படம் பேரு பராசக்தி. அவர் வந்துட்டாரு. ஏன் அவர் தான் பிச்சைக்காரன், நோ பெக்கரா என்னமோ படம்லாம் எடுப்பார். பிச்சைக்காரன் இன்னொரு படம், பிச்சைக்காரன் டூவா, பிச்சைக்காரன் டூ, பிச்சைக்காரன் த்ரீ.
பிச்சைக்காரன் ஒண்ணு, பிச்சைக்காரன் டூ,
அதான் சொன்னேன்ல சார், ஒரு பிச்சைக்காரங்கிற தலைப்பு நல்ல தலைப்பா நல்ல தலைப்பு இல்லையா அப்படிங்கிற நிறைய விவாதங்கள்லாம் வந்துச்சு, அதை விட்டுருவோம். ஆனா ஓடிடுச்சு. இப்ப அது உடனே பிச்சைக்காரன் டூ, உடனே ஜெயிலர்னா ஜெயிலர் டூ, இந்தியன்னா இந்தியன் டூ த்ரீ, சிங்கம்னா சிங்கம் ஒன் டூ த்ரீ. இப்படி எதுக்கு சார் போகணும்? புது புது கதைகளை சொல்லலாமே, புது புது விஷயங்களை சொல்லலாமே. ஏன் நிறைய ஆடியன்ஸுக்கு நிறைய ட்ரீட் கொடுங்க. அதாவது நிறைய பொ பொருட்செலவுல படங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய டெக்னிக்கலி டெவலப் ஆயிருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு. அதெல்லாம் வந்து புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாமே, அட்லீஸ்ட் டைட்டிலையாவது மாத்தி வைக்கலாமே.
புறநானூறு தான் சார் முதல்ல அதுக்கு வந்தது. அது கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருந்தது புறநானூறு அப்படிங்கிற டைட்டில்.
ம் ஆமா ஆ
ஒருவேளை சூர்யா சார் இதுக்கு வந்து என்ஓசி கொடுக்கலையா என்ன காரணம் தெரியல. கடைசி வரைக்கும் புறநானூறுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் திடீர்னு இந்த டைட்டில் மாறி இருக்குது
இல்ல, ஹீரோ மாறும்போது டைட்டில மாத்திடுவாங்க, அது இயற்கையா உள்ளதுதான். அவர் என்ஓசி கொடுக்கறதெல்லாம் ஒன்றும் பெரிய பஞ்சாயத்தா இருந்திருக்காது. என்ஓசி கொடுக்காம இன்னும் புறான புறநானூறு புறநானூறுங்கிற படத்துல இன்னொரு படத்துல சூர்யா நடிக்க போறாரா? நாளைக்கு நடிக்க போறாரா?
சார். அவர் இந்த படம் தான் அவர் பண்ண வேண்டிய படம் தான் சார் இது.
இல்ல, இந்த படமே பண்ண வேண்டிய படம்னா பண்ண வேண்டியது தானே. ஹிந்தி எதிர்ப்புக்கு வந்து எதிர்ப்புக்கு வந்து சம்பந்தப்பட்ட ப படம் தான் இது. தமிழ்நாட்டுல ஹிந்தி எதிர்ப்புக்கு சம்பந்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ஒரு பிரச்சனை தான். இதை பத்தி மையமாக தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அதுக்கு தைரியமா sivakarthikeyan நடிக்க வந்துட்டாரு, ஏன் இந்த தைரியம் சூர்யாக்கு இல்லை? சரி, இவ்வளோ இந்திய எதிர்ப்பை பத்தி எல்லாம் பேசுறாருல்ல, அப்ப முது நீங்க வந்து நான் அதில் நடிக்க மாட்டேன், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்லாம், அதாவது ஒரு கலர் பூசிடுவாங்கலாம் அவர் பயப்படுறாருல்ல, அப்புறம் ஏன் பாம்பேல போய் செட்டில் ஆறாரு?
அங்க செட்டில் ஆனதுனால தான் சார் இந்திய எதிர்ப்பு பேசினா ஆமா பயப்படுறாரு.
அவர் செட்டில் ஆனதுனால தான் இந்திய எதிர்ப்பு பயம்.
அங்க அவர் வெளியில நடமாட்டினால சார்.
இது வந்து தமிழன் வந்து என்ன வேடிக்கை விடுங்க, சொல்லுங்க. பேசணும்னா நிறைய பேசணும், வேண்டாம் விடுங்க விடுங்க, புள்ளி வச்சிருவோம்.
ஏன் அப்படின்னா சிவகார்த்திகேயனுடைய அந்த பார்க்கும்போது ரொம்ப ஃபயரா இருந்தது. அப்போ கீழே கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா, சூர்யா நீங்க பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டீங்க, ஒரு நல்ல படத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
ஜெயம் ரவி வர்ற சீனா இருக்கட்டும், அவர் வில்லனா பண்றேன்னு ஒத்துக்கிறாருன்னா கண்டிப்பா அது பவர்ஃபுல்லான சீனா இருக்கட்டும். இவ்வளோ ஒரு நல்ல படத்தை வந்து சூர்யா மிஸ் பண்ணிட்டாரு. நீங்க சொல்லிட்டு இருந்ததுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்கள், சூர்யாவும் அந்த கண்டென்ட் கேட்கிற விஷயம், செலக்ட் பண்ற விஷயத்துல இருந்து தடுமாறி போயிட்டாரான்னு தோணுதுல்ல சார்?
இல்லை, தடுமாறி போயிட்டாரா இல்லை நிலை மாறி போயிட்டாரா அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. பெரிய ஒரு ஸ்டார் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்குமே, சூர்யாவை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணி பேசுறோம்னா எல்லாருக்குமே என்னன்னா ஒரு மே மமதை வந்துடுது. அதாவது நம்ம நினைக்கிறது தான் சினிமா, நம்ம நடிக்கிறது தான் நடிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஏன் யோகி பாபு என்ன சொல்றாரு தெரியுமா, என்னை விட்ட காமெடி நடிகை இல்லை அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி சினிமா ஆகிப்போச்சு. அதனால யாரையும் நம்ம குறிப்பிட்டு குறை சொல்றதுலாம் இது ஒன்றும் கிடையாது. சில நல்ல படங்களை வந்து சூர்யா சில காரணங்கள்னால, என்ன காரணம்னு நமக்கு சரியா தெரில, அவருக்கு தான் அவருக்கு தான் தெரியும், அவர் தான் அதை வெளிப்படையாக சொல்லணும். அதாவது வந்து ஹரியை மிஸ் பண்ணார், அதுக்கப்புறம் கௌதம் வாசுதேவன் மேனனை மிஸ் பண்ணார், அதுக்கப்புறம் வந்து சுதா கோங்கராவை மிஸ் பண்ணார், அதாவது அந்த புறநானூரை மிஸ் பண்ணார். சரி, இவ்வளவே மிஸ் பண்ணவர் பாலாவையும் மிஸ் பண்ணியிருக்கலாம்ல. பாலாவை மிஸ் பண்ணாமல் போய் அவர் எட்டு கோடியை மிஸ் பண்ணிட்டார்.
இல்லை சார், ஆனால் வணங்கானில் அவர் தான் நடிக்க
அதாங்க, பாலாவை மிஸ் பண்ணாமல் போய் வணங்கால நடிக்கிறேன்னு போய் நடித்த அந்த படம் பாலா பாலா எடுத்து சூர்யா நடித்த படமா வந்துச்சா இல்லை அருண் விஜய் நடித்த படமா வந்துச்சா? யார் நடிச்சா கடைசியில்?
அருண் விஜய் தான் நடிச்சார்
இப்போ எட்டு கோடியும் மிஸ் பண்ணிட்டாரு. அதாவது வந்து ஹரியை மிஸ் பண்ணாரு, கௌதம் வாசுதேவன் மேனனை மிஸ் பண்ணாரு, அப்புறம் சுதா கோங்குராவை மிஸ் பண்ணாரு. ஆனா வந்து இவ்வளோ மிஸ் பண்ண சூர்யா, அதான் நான் சொல்ல வரேன், பாலாவை மிஸ் பண்ணாம போய் எட்டு கோடி ரூபாயை மிஸ் பண்ணிட்டார். கடைசியில் என்ன நினச்சி பார்த்தீங்கல்ல,
நடந்தது. அதுவும் இல்லாமல் இந்த படம் தயாரிச்சதுல இவருடைய பங்கும் கொஞ்சம் இருக்குது.
யாரோட பங்கு?
கங்குவா படத்துக்கு வந்து இவரும் சைன் பண்ணியிருக்கிறாரு, நஷ்டத்தை கொஞ்சம் அவரும் ஏற்றிருக்கிறாரு.
ஆ
அப்படிங்கிறப்ப அவருக்கும் ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுது இல்லை?
ஆமாம்,
இவ்வளோ சிக்கல் வந்தாலும் அடுத்தடுத்து நம்ம போகணுன்றப்போ எல்லாரு கூடயும் சேர்ந்து டிராவல் பண்ணணுன்றதை விட இவங்க தனிமைப்படுத்திக்கிறாங்க, எல்லாருக்கிட்ட இருந்து தூரமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை கங்குவா சிக்கல் இப்போதானே வந்திருக்கு. கங்குவாக்கு முன்னாடி சிக்கல் இல்லையே. கங்குவா பெரிய வெற்றி படமா வரும் தானே அவங்க எதிர்பார்த்தாங்க. எல்லாரும் அப்படிதான் எதிர்பார்த்து எடுப்பாங்க, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. கங்குவா தோல்வி படம் ஆனதுக்கு அப்புறம் தானே, இப்படி ஒரு டிசாஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தானே சூர்யா வந்து இப்போ முடிச்சுக்கிட்டாரு, கோயில் கோயிலா போறாருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஆர்ஜேவா விஜேவா ஆர்ஜே பாலாஜி அவரோட ஒரு படம் இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்காரு.
ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்காரு.
அப்புறம் ரெட்ரோன்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. பார்ப்போம். அதாவது வந்து சூர்யா பொறுத்த வரைக்கும் நல்ல திறமையான நடிகர் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. சில தவறான முடிவுகளை சில நேரங்களில் எடுத்துட்டாரோ அப்படின்னு தோணுது. நல்ல இயக்குநர்களை மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. என்ன காரணம்னு தெரியல, சூர்யா தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் சிவகுமார் அவர்கள் உடன் இருக்கும்போது கதைகள் கேட்கும்போது அவரும் சேர்ந்து கதைகள்லாம் கேட்டுக்கொண்டிருந்தப்போ சூர்யா படங்கள் ரொம்ப தனி நல்லா இருந்தது, தனித்துவமாகவே இருந்தது. இப்போ அவரை மிஸ் பண்ணிட்டு இவர் தனியாக கேட்கும்போது அந்த கதைகள் எதுவுமே இவருக்கு ஃபிட்டான மாதிரியே இல்லையா சார்? அதுவும் ஒரு காரணமாக இருக்க முடியுமா?
<laughs> சார், அதாவது ஒன்று விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர்ந்துட்டாங்கன்னா அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக டிசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. கொஞ்சம் ஆரம்பத்தில் ட்ரைனிங் கொடுக்கும்போது அவரோட தகப்பனார் சிவகுமார் சார் வந்து நிறையா விஷயங்களை அவர் சொல்லி கொடுத்துக்கலாம் போயிருக்கலாம். ஸ்டேஜுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் தன் நம்மளே டிசிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு எண்ணங்கள் வந்திருக்கலாம். அதனால் அதெல்லாம் இயற்கை தான், அதனால் ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் தேர்வில் ரொம்ப கவனமாக இருக்கணும், கதை தேர்வில்.
ஏன்னா அவங்க அப்பா இத்தனை வருஷம் அவங்க இருந்திருக்காரு. முதல் முதல்ல இவர் தான் நீ வாப்பா கூட்டு போயிட்டு அந்த சேது இயக்குனர்கிட்ட போய் நந்தால கொண்டு போய் டோட்டலாக மாத்துன்னு தனி கலரே மாற்றி கொடுத்தது அவர் தான். ஸோ அவரோட ஜட்ஜ்மெண்ட் எப்பவுமே வேஸ்ட் ஆகாதுல்ல சார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். காலங்கள் எவ்வளோ வேணாலும் மாறிட்டு போட்டோம், இன்னைக்கு ட்ரெண்டிங் கூட மாறட்டும், ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்றைக்குமே உதவும் இல்லை சார். அதுக்கு சொல்கிறேன்.
அப்பா பேச்செல்லாம் இப்போ யார் சார் கேட்குறாங்க? நீங்கள் போய் உங்கள் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுவாருங்க, என்ன கிரிஞ்சாக பேசுகிறாருன்னு உங்கள் உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாம் மாறி போச்சுங்க, காலம் மாறி போச்சு.
ஏன்னா நீ உங்கள் காலகட்டத்தில் சிவகுமார் சாரை பார்க்கும்போது எப்படி கண்டென்ட் சூஸ் பண்ணாரு, எங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க நீங்களே.
இல்லை இல்லை, அவரே நல்ல திற திறன், நிறைய படங்கள் நல்ல படங்கள். ஏன் நம்மளுடைய நிறுவனத்தில் நிறுவனத்தில் நடித்த தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், பௌர்ணமி இலையெல்லாம் ஆகச்சிறந்த படங்கள் சிவகுமார் சாரோடைய கேரியரில். அதுக்கப்புறம் சிந்து பைரவி, நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய படங்கள் நல்ல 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 படங்கள் நிறைய படங்கள் தேர்ந்தெடுத்து நடித்தார், சக்ஸஸும் ஆனார். நல்ல சிறந்த நடிகர், சிறப்புமிக்க நடிகர் சிவகுமார் சார். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சினிமாவுடைய கேவலங்கள்லாம் பொறுக்க முடியாமல் அவர் சினிமாவே வேண்டாம், இனிமேல் நடிக்கவே வேணாம்னு ஒதுங்கிட்டார். அவர்லாம் நல்ல ஆர்டிஸ்ட், இப்போ அழகாக நடிச்சிட்டு இருந்திருக்கலாம், வேணான்னு முடிவு பண்ணிட்டார். அது காரணம் என்ன, அவர் வேணான்னு முடிவு பண்ணுற அளவுக்கு சினிமா அவரை கொண்டு போய் தள்ளிடுச்சு. அதான் உண்மை.
இப்போ ஜெயம் ரவி வந்து பார்த்தீங்களா வில்லனா நடிக்க வந்துட்டாரு.
ம்
ஸோ மற்றவங்களாம் சொல்லலாம் என்னங்க வில்லனா நடிக்கிறீங்க, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான நடிகர் ஆகிட்டார். என் ஏன்னா ஒரு நடிகர்னா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் தைரியமாக நடிக்கணும் அப்படின்றதுல உங்க ரவி மோகனுடைய பார்த்தீங்களா அந்த டைட்டில் டீசர்ல
இப்போ நான் ஜெயம் ரவி பற்றி பேசவா, ரவி மோகனை பற்றி பேசவா?
ரெண்டு பேர்ல யாரை பத்தி
ரெண்டு பேரும் வேற வேற ஆள் மாதிரி தெரியுது. ஜெயம் ரவி தானே ரவி மோகனா மாறி இருக்காரு, ரவி மோகன் தானே ஜெயம் ரவி.
ஆமா சார், ஆமா சார், ஜெயம் ரவி தான் சார்.
அப்புறம் என்ன
சரி, நீங்க இப்ப ஜெய இப்ப ரவி மோகனை பத்தி பேசுறீங்க சார்.
ரவி மோகன்? ரவி மோகன் போது கரெக்ட், ரவிமோகனை பற்றி பேசணும். ஏன் தெரியுமா? ஜெயம் ரவியா இருந்தபோது அவருக்கு தடுமாற்றங்கள் இல்லை, மனக்குழப்பம் இல்லை, பிரச்சனைகள் இல்லை, சந்தோஷங்கள் தொடர்ந்து நீடிச்சது. இப்போ அதை ஒரு சின்ன தடுமாற்றங்கள், அவர் பர்சனல் ஃபேமிலி லைஃப்குள்ள சில பிரச்சனைகள், அதுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக போக வேண்டாம், அது அவரோட பர்சனல், அதை விட்டுருவோம் நம்ம. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், சில சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் ஏதோ பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அவர் என்னன்னு நம்ம பர்சனலாக பேச முடியாது. யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து ஜெயம் ரவியிலேருந்து ரவி மோகனா மாறுங்க, மாறினீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆயிருவீங்க அப்படின்னா. அப்போ ஜெயம் ரவியாக இருந்தபோது அவர் சின்ன ஆளாக இருந்தாராங்கிறதா என்னுடைய கேள்வி. ஜெயம் ரவியோ இருந்தபோது பெரிய ஸ்டாராக தானே இருந்தார், அப்புறம் அதை மாறினோன்னு இப்போ ரவி மோகனாக வந்துட்டார். யார் சொன்னாங்கன்னு தெரில. நிறைய பேர் இப்படி தான் கிளப்பி விட்டுறாங்க, பேரை வந்து மாற்றிக்குங்க அப்படிங்கிறாங்க. டி ராஜேந்தர் கூட பேரை மாற்றிட்டாரு இல்லை, விஜய் டி ராஜேந்தர் எந்த விஜய் சூப்பர் ஸ்டார் ஆனதுனால கூட அவர் பேரை சேர்த்துக்கிட்டாரா, இல்லை அவர் டி ராஜேந்தர் நம்மளால் இனிமேல் சர்வே பண்ண முடியாதுங்கிறதுனால கூட விஜய் சேர்த்துக்கிட்டாரா, என்னன்னே தெரிலங்க.
விஜய் டி ராஜேந்திரன் மாறிட்டாரு.
இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து தடுமாற்றமான ஒரு மனநிலை ஒரு நடிகனுக்கோ நடிகைக்கோ, ஏன் இயல்பாக நம்ம வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா நிறைய தொழிலில் பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கும்போது நமக்கு எந்த தடுமாற்றமும் இருக்காது. ஃபோக்கஸ் வந்து பிஸ்னஸ் மேலே இருக்கும், குடும்பத்து மேலே இருக்கும், நல்லா அழகாக போயிட்டு இருக்கும் குடும்பம். ஏதாவது ஒரு டிசாஸ்டர், அதாவது வந்து ஒரு பிரச்சனை, பெரிய சரிவு, பெரிய தோல்வி, பண நஷ்டம், இந்த மாதிரி வரும்போது இயல்பாகவே நம்ம இந்த ஜாதகம் பார்க்குறவங்க, இந்த கிளி ஜோசியம் பார்க்குறவங்க, இந்த ஜோசியம் பார்க்குறவங்க, இவங்ககிட்ட எல்லாம் நம்ம தேடி போகிற மனநிலை வந்தது. யாராவது சொல்லுவாங்க, ஏப்பா ஏன் இவ்வளோ கவலையாக இருக்க, எனக்கு தெரியும்ப்பா வடபழனியில் ஒருத்தர் இருக்கார், அவர் புட்டு புட்டு வைப்பார் அப்படின்னாங்க. என்ன புட்டு புட்டு வைப்பார்? அவர் போனால் அவர் வீட்டில் வந்து காலைல டிஃபன் வேணால் புட்டு கொடுப்பாரு, வேற ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் அவரும் மனிதர் தானுங்க. எனக்கெல்லாம் இதில் நம்பிக்கையே கிடையாது. ஒரு நம்புறவங்கன்னு நான் குறை சொல்லலை, எனக்கு நம்பிக்கை இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதை மாதிரி யாராவது சொல்லியிருப்பாங்க, ஜெயம் ரவிங்கிற பேர் வந்து ஜெயம் மோகன் மாற்றிருப்பாரு. சரி, இப்போ அந்த கேள்வி அது இல்லை, இதில் வந்து வில்லனா நடிக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்க. இது வந்து நிறைய விஷயம் பேசிட்டோம் முன்னாடி, பரவாயில்ல. இந்த மேட்டருக்கு வருவோம் நம்ம. அது தப்பு இல்லை, ஒரு நடிகன் பல க விதமான கேரக்டர்ஸை ஏற்று ஷோல்டர் பண்ணி நடிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் இப்படி ஒரு இறங்கு முகத்தில் இருக்கும்போது இப்படி வந்து வில்லனா நடிக்க வேண்டிய அவசியம் ஜெயம் ரவிக்கு இல்லை. அதுவும் சிவகார்த்திகேயனுக்கு வில்லனா நடிக்க வேண்டிய அவசியம் ஜெயம் ரவிக்கு இல்லை. ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. சரியா தப்பாங்கிறது அவருக்கு தான் தெரியும், எனக்கு சொல்ல முடியாது.
ஏன்னா படம் வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு ஈக்குவலான ஒரு ரோல் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்கங்க, ஈக்குவலான ரோல் தான். நான் என்ன கேட்குறேன், ஈக்குவலான ரோல் தான். ஜெய சிவ ஜெய இவர் நம்ம sivakarthikeyan ஹீரோ, jayam ravi villan, ஈக்குவலான ரோல் தான். அதெல்லாம் ஓகே, நான் ஒத்துக்கிறேன். கடைசியில் வந்து கிளைமேக்ஸ் ஃபைட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து சிவகார்த்திகேயனை வந்து ஜெயம் ரவி அடித்து ஜெயிப்பாரா, இல்லை ஜெயம் ரவி சிவகார்த்திகேயனை அடித்து ஜெயிச்சுட்டு க அப்படி ஒரு ஆயுதத்தோடு அப்படி நடந்து வர, துப்பாக்கி வேற அவர் கையில் கொடுத்துட்டாங்க, இப்போ துப்பாக்கியோட இப்படி ஸ்டைலாக நடந்து போகிற மாதிரி கடைசியாக ஃப்ரீஸ் பண்ணி முடிப்பாங்களா, எப்படி முடிப்பாங்க?
அது
கடைசியில் வந்து அடித்து தோற்று வில்லனை தோக்கடிச்சு தான் எந்த தமிழ் சினிமாலையும் விடுறாங்க. எந்த தமிழ் சினிமாலையாவது ஹீரோ தோத்துட்டாரு வில்லன் ஜெயிச்சிட்டான்னு காமிக்கிறாங்களா? லாஜிக் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி விடுங்க, அது அதான் சொல்கிறேன்ல, ஈக்குவலான கேரக்டர்லாம் எப்படின்னா சப்ப கட்டுறது தான். இப்போ ஒரு பெரிய பழைய நடிகை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு நடிகை இருக்காங்க. அந்த நடிகை போய் ஒரு கதை இருக்கும். அந்த படத்தில் வந்து ஒரு அம்மா கேரக்டர், ஏன் அம்மா கேரக்டர், அப்பத்தா கேரக்டர் ஒன்று இருக்கும். அப்பத்தானா யாருன்னு தெரியும்ல, கிராமத்து கிழவி, அந்த கேரக்டர் ஒன்று இருக்கும். அப்போ வந்து அந்த கேரக்டரே பார்த்தீங்கன்னா திண்ணையில் உட்காந்துட்டு வெத்தலை இதை வந்து தட்டிக்கிட்டு வாயில் வெத்தலை போட்டுக்கிட்டு சும்மா போகும்போது ஏதாவது ஒரு கமெண்ட் அடிக்கும், வரும்போது ஏதாவது கமெண்ட் அடிக்கும். ப படத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஷாட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த அப்பத்தா கிழவிகிட்ட போய் க அந்த நடிகைகிட்ட, அப்பத்தா கிழவின்னு சொல்லக்கூடாது, நடிகைகிட்ட போய் கதை சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆரம்பிக்கும் போதே ஹீரோ ஹீரோயின்னு எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அம்மா நீங்கள் அம்மா நீங்கள் எப்படின்னா, அதாவது வந்து அந்த ஹீரோ அப்படி உள்ளே போகிறான், ஏய் அப்படிங்கிற, ஐயோ அம்மா அப்படின்னு கை கட்டி நிற்கிறான். இந்த பக்கம் அந்த பொண்ணு ஹீரோயின் போகும், ஓ அப்படிங்கிற, ஐயோ அப்பத்தா அப்படின்னுவோம். இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரையும் மிரட்டுறீங்கம்மா, நீங்கள் தான்மா கதை அப்படின்வாங்க. அவங்க ஹீரோயினா கிடையாது, ஆனால் கதை சொல்லும்போது அப்படி சொல்லுவாங்க. சைக்காலஜிக்கலாக அப்போ தான் அவங்க வந்து நடிக்க ஒத்துக்குவாங்க. ஓ அப்படியா, அப்படியா, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அப்படியா ஏயின்னு ஒன்று பயந்துருவாங்க. ஆமாம்மா ஏயின்னு ஒன்று காலெல்லாம் நான் எட்டி மிதிக்கிற சீன்லாம் இருக்குமா அப்படின்வாங்க. ஒரு மிதிக்கு தெரியாது, அது ஒன்றுமே இருக்காது. கடைசியில் போனால் இந்த மாதிரி சொல்லி கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்துருவாங்க. அங்கே பார்த்தா அந்த உரலை தட்ட விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதை சொல்லணும், சொன்னால் தான் அவங்க ஒத்துக்குவாங்க. அங்கே போய் நீங்கள் வந்து அம்மா நீங்கள் ஒரு ஓரமாக உட்காந்துமா திண்ணையில் உரல் தட்டிக்கிட்டே இருக்கீங்க, அப்பப்போ உரல் தட்டும் போது அவங்க நடந்து நடந்து போவாங்க, நீங்கள் உரல் தட்டிகிட்டே இருப்பீங்க, இப்படி இப்படி பார்ப்பீங்கன்னு சொன்னால் யாராவது நடிப்பாங்களா? அதனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அதெல்லாம். அதாவது வந்து ஹீரோக்கு சமமான கேரக்டர்னு சொல்கிறதெல்லாம் அந்த கதை தான்.
ஏன் இதை கேட்கறேன்னா, விஜய் சேதுபதியும் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வில்லனா நடிச்சாரு. ஹீரோவா நடிச்சதோட வில்லனா நடிக்கும் போது அவர் மேல பயங்கர ஃபோக்கஸ் இருந்தது. மாஸ்டர் படத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூப்பிட்டு விஜய் சாரோட நீங்க தான் சார் நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு. ஒரு நாள் அதனால கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தோல்வி படங்கள் கொடுத்துட்டோம், இது வில்லன்னா கொஞ்சம் அதிகமா ரீச் கிடைக்குன்றதுனால இந்த முடிவு எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, விஜய் சேதுபதியும் ஜெயம் ரவியும் நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. ஜெயம் ரவி வந்து ஒரு young action hero. Vijay Sethupathi வந்து சேதுபதி வந்து ஹீரோ தான், ஆனால் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் விஜய் சேதுபதி. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பார், புரியுதா உங்களுக்கு?
Method acting
அதனால் ஆமாம், மெத் பயங்கரமான ஆக்டர். அதனால் விஜய் சேதுபதியை ஜெயம் ரவியோட கம்பேர் பண்ணாதீங்க. அவர் வேற ரூட்ல டிராவல் பண்றாரு. இப்போ இல்லை, ஆரம்பத்துலேருந்தே வேற ரூட்ல டிராவல் பண்றாரு. அந்த ஒரு படத்துல எல்லாம் ஒரு அரவாணி வேஷம்லாம் கூட போட்டு நடிப்பார். அந்த மாதிரி நிறைய Characters, super deluxe, அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸை வந்து வித்தியாச வித்தியாசமான கேரக்டர்ஸை வந்து எப்படி சொல்றது, பரிச்சய பரிச்சய பரிச்சயத்தனமான கேரக்டர்லாம் எடுத்து கூட விஜய் சேதுபதி பண்ணி வெற்றிகளை நிறைய கொடுத்துருக்கிறாரு.
super deluxe.
அவரோட டிராவல் வேறங்க, அவரை விட்டுறணுங்க. அவர் இந்த லிஸ்ட்ல எல்லாம் கொண்டு வரக்கூடாது. ரெகுலர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பர் ஸ்டார்ஸ். அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைங்க சொல்லும் அப்படின்னு ஆடுவாங்க பார்த்தீங்களா. அந்த சூப்பர் ஸ்டார்ஸோடலாம் விஜய் சேதுபதியை கம்பேர் பண்ணக்கூடாது. அதுக்காண்டி நான் ரஜினியை தப்பாக சொல்கிறேன்னு நினச்ச போறீங்க. அவங்கெல்லாம் வேற ஆர்டிஸ்ட், அவங்க வந்து கமர்ஷியல் ஆர்டிஸ்ட். விஜய் சேதுபதி வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட். அவரை வந்து நம்ம ஹீரோவாகவும் பார்க்க முடியாது, வில்லனாகவும் பார்க்க முடியாது. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பார்.
அப்போ நீங்க ஜெயம் ரவி எடுத்த முடிவு அவருக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்காதுன்னு சொல்றீங்க.
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல சார். சினிமாவில் எது வேணால் எப்படி வேணால் நடக்கும். அரவிந்த் சாமி வந்து தனி ஒருவனில் ஜெயம் ரவிக்கு வில்லனா நடித்து பெரிய பேர் எடுத்து அவர் மறுபடியும் ஒரு ஹீரோவாக வரலையா? அதாவது வந்து சதுரங்க வேட்டை டூ அது இதுன்னு படங்கள் நடிக்கலையா? பெருசாக பிரகாசமாக வந்தாரா போனாருங்கிறது தெரியாது. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் தேர்ந்தெடுத்த படங்கள் சரியில்லையா என்னன்னு தெரில. அந்த நரகாசுரன்னு ஒரு படம் வராமல் போச்சு, சதுரங்க வேட்டை டூன்னு ஒரு படம் வராமல் போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னமோ என்னமோ ஒரு பழைய மலையாள படத்தை காப்பி பண்ணி கூட ஒரு படம் வந்துச்சு. என்ன பாஸ்கர், ரவுடி பாஸ்கரா, சித்திக் பாஸ்கரா, என்னமோ ஒரு படம், அது ஏதோ ஒரு பாஸ்கர்.
அது எனக்கும் ஞாபகம் இல்லை. கடைசியா மெய்யழகன் நடிச்சாரு.
ஆ
கடைசியா ராஸ்கல்னு ஏதோ ஒரு ராஸ்கல் பாஸ்கர்னு ஒரு படம் எடுத்தாரு.
ஆமாம், ஏதோ ஒன்று வந்துச்சு, அது பேர் கூட தெரில. மெய்யழகன்ல நல்லா நடிச்சிருந்தாரு பாருங்க. அவர்லாம் வந்து ஹீரோவா வரணும் அப்படிங்கிறது கிடையாது.
மெய்யழகன்
நல்ல கதாபாத்திரங்கள் இருந்தால் யார் வேணால் தேர்ந்தெடுத்து நடிக்கலாம். அந்த மாதிரி ஜெயம் ரவி வந்து இந்த படத்தை தேர்ந்தெடுத்திருக்கலாம். பல காரணங்கள் இருக்கலாம். அது என்னன்னு அவருக்கு தான் தெரியும். நல்லபடியாக வரட்டும், சக்ஸஸ் ஆகட்டும்.
நீங்க சொன்னதுதான் கரெக்டு. தனி ஒருவன்ல அவருக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க பார்த்துருப்பீங்கன்னா, ரெண்டு பேரும் அதிகமா மோதல் இல்லாம ஈக்குவலா இருக்கும்ல சார், அதே மாதிரி கேரக்டர் தான் வருவாங்கன்றாங்க சார்.
ஆமாம் ஆமாம்,
அதனாலதான் அவர் ஒத்துக்கிட்டாருன்னு.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
பெரிய சம்பளமும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இருக்காங்க.
இல்லை, எல்லாத்தையும் விட பெரிய சம்பளங்கிறது முக்கியம். பெரிய கேரக்டர், ஈக்குவலான கேரக்டர்லாம் ரெண்டாம் பட்சம் தான். பெரிய சம்பளம்னு இப்போ கடைசியாக சொன்னீங்கல்ல, அதுதான் முதல் பட்சம்.
ஆமா சரி, எனக்கு நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் தான் சார். அவரும் இப்போ கொஞ்சம் ஒரு வெற்றி தேவைப்படுது இல்லை, இதன் மூலமா அவருக்கும் பேர் கிடைச்சா நம்மளுக்கும் சந்தோஷம் தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்குமே இந்த டைட்டிலை வந்து ஒரு புதுசா யோசிச்சிருக்கலாமே அப்படிங்கிற இடத்துல தான் நானும் இதை கொண்டு போய் முடிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு மெனக்கட்டுறீங்க ஸ்கிரிப்டுக்கு, பேரு கொஞ்சம் மெனக்கெடக்கூடாது அப்படின்றது.
என்ன வேற ஒன்றும் இல்லை, அந்த பழைய பராசக்தின்னு பேர் இருக்குது பார்த்தீங்களா, படத்தினோட பேர், அது இன்னைக்கு வரைக்கும் பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த படத்தினுடைய பேரை வந்து இந்த படம் வந்து கெடுத்துடக்கூடாது. கெடுக்கும்னு நம்ம சொல்லலை, அது நம்ம நோக்கமும் கிடையாது. பழைய படங்களுடைய பேர் இப்போ ஒன்றும் இல்லை சார், சிம்பிளாக சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறேன். இப்போ சின்ன இப்போ வந்து ஒன்றுமே இல்லை, இப்போ கூகுள் போய் சர்ச் பண்ணி பாருங்களேன், பராசக்தின்னு போடுங்க, sivakarthikeyan தான் வருவார், சிவாஜி வர மாட்டார். அது வந்து அது வந்து எப்படின்னா தப்பு சார்.
இல்லை, நான் இன்னைக்கு கூகுள் பண்ணதுக்கு கூட அதுதான் சார் வந்தது.
அது அது வந்து ஒரு ஹிஸ்ட்ரி. அது வந்து அது வந்து சிவாஜி, கலைஞர் ஐயா, அப்புறம் வந்து ஏவிஎம் நிறுவனம் இப்படி எடுத்த பெரிய படம். அதை கொண்டு வந்து பராசக்தின்னு வச்சு இப்போ தட்டி பார்க்குறவங்களுக்கு யாருக்கு தெரியும்? டூ கே கிட்ஸ்க்கு பராசக்தி, பழைய சிவாஜி கணேசன் பராசக்தி படம் யாருக்காவது தெரியுமா? அவங்க என்ன நினைப்பாங்க, பராசக்தின்னு கூகுள் பண்ணோன்னு உடனே sivakarthikeyan படம் வருது டக்குன்னு பராசக்தின்னு, உடனே சிவகார்த்திகேயனோட பராசக்தி ஆக்கிடுறாங்க. அதெல்லாம் தப்பு. ஒரு வெற்றி, ஒரு பெரிய வெற்றி, அதை வந்து நம்ம அப்படியே விட்டுறணும். அதான் அது அந்த படத்துக்கு நம்ம கொடுக்குற மரியாதை.
இனி வரும் டேரக்டர்களாவது கிரியேட்டிவிட்டியாக யோசிக்கிட்டோன்றது தான் அந்த டைட்டிலாக நம்ம வச்சிருக்கோம். நன்றி சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு டைம் ஒதுக்குனது.